கோமிய சர்ச்சை, கோமியத்தை பற்றி இப்போ அடிக்கடி இந்த பிரச்சனை வருது இல்லையா? கோமியம் யூஸ் பண்ணலாமா, பயன்படுத்தலாமா? ஒரு சாரார் வந்து கோமியம் வந்து மருந்து, நீங்கள் அதை பயன்படுத்தினா நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு எண்பது வகையான காய்ச்சலை வந்து அது குணப்படுத்துது, அதனால அதை குடிக்கிறதுனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாட்டு கறியே நீங்க சாப்பிட்றீங்க, ஏன் கோமியத்தை குடிச்சா என்னவா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அறிவியலாளர்கள்லாம் வந்து கோமியம் வந்து எடுக்கக்கூடாது, அதில் நிறைய கிருமிகள் இருக்கு வைக்குது, அது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம். ஆயுர்வேத மருத்துவத்துல கோமியத்தை பயன்படுத்துறாங்க, எண்பது வகையான காய்ச்சலுக்கு அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயுர்வேதால இருக்கா, அது எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா கோமியம் குடிக்கின்றாங்க, குடிக்காதுன்றாங்க, இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கோமியம் ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது உண்மைதான். அது வந்து மருத்துவ மருத்துவ குணம் நிறைந்தது, அதை பயன்படுத்தும் போது வியாதிகள் சரியாகுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது தான். உதாரணமாக உங்களுக்கு தேமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கோமியத்தை எடுத்து கார்போக அரிசின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூலிகை அதை வந்து அரைச்சி பவுடராக்கி அதை கோமியத்தில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணாலும் தேமல் போயிடும். அதை நம்ம கண் கூட பார்க்க முடியும். ஸோ ஐடி ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரி கோமியத்தில் வந்து ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னார் இல்லையா, அதன்படி நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் தேமலுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா போயிடுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வெண்புள்ளிகள்லாம் இருக்குல்ல, டிலிகோலாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து கோமியத்தை ப்ராப்பராக வித் அதர் ஹெர்பல்ஸோட சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஸ்கின் வந்து ஒரு மாதிரி பேர்ன்ட் ஆகி அந்த கலர் வந்து திரும்ப வந்துடும். திரும்ப வந்து ஒரு கருப்பு கலர் வர்றதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி கோமியத்துக்குன்னு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. யூஸ்வலாக நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஒரு இரிட்டேஷன் கேரக்டர் அதுக்கு இருக்குது. தோல் மேலே ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு இரிட்டேஷன் கொடுக்கக்கூடிய விஷயம். உதாரணம் ஃபங்கஸ் எல்லாம் இரிட்டேட் பண்ணால் அது போயிடும். அது மாதிரி விஷயத்துக்கு இது பயன் பயன் தருது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஆனால் இந்த மருத்துவங்கள் வந்து the proper anti fungal அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த ப்ராப்பர் ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எதனால வியாதி வருதுன்னே தெரியாத ஒரு காலகட்டத்தில் இதை எடுக்கும்போது ரிசல்ட் வருது அப்படிங்கறனால இது ஒரு முக்கியமான மருந்தாக ஆயுர்வேதம் வந்து இதை பிரகடனப்படுத்தினது உண்மைதான். அது டெக்ஸ்ட்லையும் இருக்கு. இப்பவும் கூட நிறைய நோய்களுக்கு இதை வெளிப்பூச்சா பரிந்துரைக்கிறாங்க, இன்டர்னலாகவும் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. பஞ்சகவ்ய மருந்துகள் இருக்கு, ரத்த சுத்தி, ஸ்கின் டிசீஸ் டிசார்டர்ஸ், அதே மாதிரி இந்த அல்சர், சிவியராக ulcer, U T I tract, urinary tract இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் கூட கோமியத்தினால் செய்யப்பட்ட மருந்துகளை பரிந்துரைக்கிறாங்க. அதாவது கோமியத்தை தனியாக குடிங்க அப்படின்னு சொல்லலை, கோமியத்தோட சேர்ந்து மருந்துகள் செய்யப்பட்டு அதை கொடுக்குறாங்க. மருந்தா பயன்படுத்துறது அப்படின்னு வரும்போது உலகத்துல பல்வேறு மிருக கழிவுகளை, உதாரணமா நீங்க புணுகு பூனை கழிவு வந்து உலகத்திலே காஸ்ட்லியான ஒரு காஃபி செய்யறாங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி நிறைய மிருக கழிவுகளை வந்து மருந்தா பயன்படுத்துற ஒரு வழக்கம் ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. ஏன்னா மனிதனுக்கு வந்து மருந்துகள் அப்படின்னு வரும்போது அவ்வளவுதானே இருக்கு. உதாரணமா நீங்க மருந்துனா எதை பயன்படுத்துவீங்க?
இப்போ செடி கொடினா நீங்கள் துளசியிலிருந்து கஞ்சா வரைக்கும். அடுத்து மிருகம், மிருகங்கள்ன்றப்போ நத்த ஓடு, ஆமை ஓடு, மான் கொம்பு, இப்படி வந்து பயன்படுத்தாத பொருட்களே இல்லை. அதுல இப்போ மிருகங்களோட சிறுநீர், கழுதை பால், இது மாதிரி வந்து எல்லாத்தையும் தான் மருந்தா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அந்த காலத்துல அது எல்லாமே இருந்துச்சு. ஸோ நடுவில் என்னாச்சு, ஏன் அதெல்லாம் பயன்படுத்தலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? என்னன்னா, இவங்க சொல்லும்போது, அதாவது ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆயுர்வேதத்துல வந்து ஒரு டெக்ஸ்ட்ல சொல்றாங்க இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வந்து மைக்ரோஸ்கோப் கூட கிடையாது. சிறு கிருமிகள் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகள் இருக்கு அப்படிங்கலாம் அப்ப தெரியாது. அதனால ஒரு மருந்து வியாதி கேட்குதுன்னா ஓகே அதை அப்படியே எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது ஹைஜீன், சுகாதாரமான விஷயமா அப்படிங்கிறது மைக்ரோஸ்கோப் வந்தோடனே அது அடியாயிடுது. ஏன்னா மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது தான் தெரியுது அதுல எவ்வளவு கிருமிகள் இருக்கு, சிறுநீர் பாதையிலிருந்து வரக்கூடிய சிறுநீர்ல எவ்வளவு கழிவுகள் இருக்கும், எவ்வளவு கிருமிகள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போ மருந்தா பயன்படுத்தும் போது அது சுத்திகரிக்கப்பட்டு அதை கிளீன் பண்ணி ப்ராசஸ் பண்ணி வேறு சில மூலிகைகள் சேர்த்து கோமியத்தில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் அழித்த பிறகு அதுக்கப்புறம் தான் அதை மருந்தா பயன்படுத்துறாங்க. ஸோ இன்னைக்கு கோமியத்தை குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கையாகவும் ஒரு மத நம்பிக்கையாகவும் அல்லது ஒரு பழங்கால பழக்கமாகவும் மட்டும்தான் அது மருவி நிற்கிது. ஆஹ் அதுல வந்து நீ மருந்து ஆயுர்வேதத்துல மருந்தா கொடுத்துருக்காங்க அதனால அது வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட அப்டேட் ஆகாத ஒருத்தர் தான் அப்படி சொல்ல முடியும். ஒரு இன்னைக்கு தேதிக்கு அறிவியல் அப்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நுண்கிருமிகளை பத்தி நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துருச்சு, அது என்ன பண்ணுதுன்னு தெரியும். ஸோ கோமியத்துல இருக்கிற பிற ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அந்த கிருமிகளை கழிச்சிட்டு அதுக்குள்ள இருக்கிற பிற ப்ராப்பர்ட்டிஸ், அதுல இருக்கிற யூரியா கண்டென்ட் எவ்வளவு இருக்கு, அதுல இருக்கிற அல்புமின் கண்டென்ட் எவ்வளவு இருக்கு, அது மாதிரி அது என்ன பண்ணுது, அது ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதியை சரி பண்றதுக்கு அதுல என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் வச்சுதான் ஆயுர்வேதத்துல பயன்படுத்துறாங்க. சும்மா கோமியத்தை எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா அதுல அது வந்து கெடுதல் விளைவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அதை நம்ம மறுக்க முடியாது. ஸோ இந்த விஷயத்துல யாராவது கோமியம் குடிங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்க வந்து கோமியத்துல இருக்கிற கிருமிகளை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. மாட்டுக்கறி சாப்பிட்றீங்க, கோமியத்தை குடிக்கல என்ன அப்படின்னு கேட்ட மாதிரி, என்ன சாப்பிட்றீங்க என்ன குடிக்கிறீங்கன்றதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை யாரும் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க எதை வேணாலும் குடிக்கலாம், எதை வேணாலும் சாப்பிடலாம். ஆனா அதனால அதுல உள்ள கிருமிகள் இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை மருந்தா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற வரும்போது நீங்க வந்து ஒரு இயற்கை சார்ந்த வாழ்வியல், நான் எந்த மருந்துகளும் கெமிக்கல் மருந்துகள் எடுத்துக்க மாட்டேன், இயற்கை சார்ந்து வாழ போறேன் அப்படின்னா கோமியம் ஒரு நல்ல மருந்து தான். ஆனா மருந்தா எடுக்கும் போது தான் அதுக்கு ப்ராசஸ் இருக்கு. உதாரணமா சாதாரண ஒரு சின்ன ப்ராசஸ்னா கூட கோமியத்தை கொதிக்க வைக்கிறது. ஏன்னா கொதிக்கும் போது அதுல இருக்கிற கிருமிகளாவது அட்லீஸ்ட் அழிஞ்சு போயிடும். ஸோ நீங்க வந்து அதை ம- மருந்துகளை மட்டும் நீங்க பயன்படுத்த முடியும். அப்படி இல்லாம நான் அப்படியே பச்சையா கோமியத்தை குடிக்க போறேன் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். அதனால நிறைய பின் விளைவுகள், பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில கிருமியெல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்டா கூட ஹெச் பைலோரி மாதிரியான கிருமிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா? அதாவது அல்சர் உண்டாக்கக்கூடிய கிருமிகள் இருக்கு. அல்சருக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மட்டும் தான் பிரச்சனை ஒரு காலத்துல நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் கிருமிகளாலே அல்சர் வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அது மாதிரி எந்தெந்த கிருமிகள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்றது நமக்கு இப்ப தெரியாது. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அப்புறம் நம்ம லைஃபே தொலைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி லைஃப்பை தொலைச்சிட்டியப்பா அப்படின்னு ஆயிடக்கூடாது பாருங்க. அதனால கோமியத்தை குடிப்பவர்கள் சற்று சிந்தித்து குடிக்கவும். மற்றபடி உங்க விருப்பம், உங்க வாய், எதை வேணாலும் குடிக்கலாம். Thank you.